Radhe Krishna. Welcome back to Saha Saranaagathi. Premam அப்படிங்கிற சம்ஸ்கிருத வேர்டுக்கு அப்படியே மீனிங் பார்க்கணுன்னா காதல், அன்பு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒருத்தர் இன்னொருத்தர் மேலே இருக்கிற அன்பை பிரேமம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே ஒருத்தர் பெருமாள் மேலே வச்சிருக்கிற அன்பு, அதுவும் கொஞ்சம் நெஞ்ச பிரேமம் இல்லை. ஒரு காவேரி ஆற்றுல கரை புரண்டு ஓடும் இல்லையா, அந்த வெள்ளத்தில் எவ்வளோ ஃபோர்ஸ் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு தீர்க்கமான அன்பு. என்ன காவேரி எடுக்கிறேன் அப்படின்னா கும்பகோணம் போயின்னு இருக்கோம் நம்ம. கும்பகோணத்துலேருந்து இந்த கதை ஆரம்பிக்க போகிறோம். ஏன்னா கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற ஊர் செங்கனூர், அது எங்கே இருக்குன்னா திருப்பனந்தாள் பக்கத்தில் இருக்குது. நைன்டீன் தேர்ட்டி ஃபோரில் ஆரம்பித்த இந்த கதை, இந்த பிரேமம் அப்படிங்கிற கதை யார் மேலே அப்படின்னா, உலகத்தில் நம்மளை மாதிரி சாதாரணமாக பிறந்த ஒருத்தர், ஜன்மாஷ்டமி அன்னைக்கு பிறந்த ஒருத்தர், கிருஷ்ணர் மேலே அபரிமிதமான அன்பு. அதனால அவர் பண்ணியிருக்கிற நல்ல காரியங்கள் மற்றவாளுக்கு அவரை எப்படி நம்ம அண்ணா அப்படின்னு பாப்புலராக கூப்பிடுறோம், கண்டுபிடிச்சிட்டா? ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களை பற்றி இந்த episode. Stay tuned. Radhe Krishna. Blessed to share this episode on a Puratasi Saturday, wherein we have all the Anna's bhajan songs being heard across the world. நம்மெல்லாம் ஒரு பொருளை பார்த்தா வெளிப்புற தோற்றத்தோட நம்ம வந்துட்டுருவோம் இல்லையா? இப்போ எங்கே பார்த்தாலும் கிருஷ்ணரோட ரூபமாக இருக்குது. வெள்ளமாக இருந்தாலும் சரி, காற்றாக இருந்தாலும் சரி, மலராக இருந்தாலும் சரி, கிருஷ்ணரையே பார்த்தவர் அவர். திரு வேங்கடரமண சாஸ்திரிகளுக்கும் திருமதி பார்வதி அம்மாள் அவர்களுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஜன்மாஷ்டமி அன்று பிறந்ததாக உலகம் முழுவதும் ஜன்மாஷ்டமிக்கு வெகு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாடப்பட வருகிற நாளில் இவருடைய பெயர் ராமகிருஷ்ணன் என்று வைத்ததால் என்னவோ ராமர் மீதும் கிருஷ்ணர் மீதும் அதீத பிரேமையுடன் திகழ்ந்தார். யோகா அப்படின்னாலே ரெண்டு விஷயத்தை இணைக்கிறது. இந்த யோகா அப்படிங்கிற மார்க்கத்துக்கு பக்தி மார்க்கம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மார்க்கம். கர்ம யோகா இருக்குது, பக்தி யோகா இருக்குது, ஞான யோகா இருக்குது, இந்த மாதிரி நிறையா இருக்கிறச்சே இந்த பக்தி மார்க்கத்தில் பிரேம பக்தியோட இம்பார்ட்டன்ஸ் அவர் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையுமே நம்மளுக்கு காமிச்சு கொடுத்துருக்கார். ஸ்ரீமத் ராமாயணம், ஸ்ரீமத் மகாபாரதம், ஸ்ரீமத் பாகவதம், மகாபாரதா, பகவத்கீதா, பக்த சரித்ராஸ் அண்ட் வேதாஸ் இதை பேஸ் பண்ணி நிறைய ஒர்க்ஸ் எழுதியிருக்கார். ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஸ்லோகங்கள் எழுதியிருக்கார். தௌசண்ட்ஸ் ஆஃப் பாடல்கள் எழுதியிருக்கார்.
அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் நிறைய பேரை இன்ஸ்பயர் பண்ணிட்டு நிறைய பேர் ரிசர்ச் பண்ணுறதுக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் வந்துட்டே இருக்கிற மாதிரி அவ்வளோ டீட்டெயில்ஸ் இருக்குது. ஈஸியாக அப்ரோச் பண்ணுறதுக்கு இவர் ஒரு பெரிய எக்ஸாம்பிள். சிம்பிள் டவுன் டு எர்த்துன்னு சொல்லுவா இல்லையா? மோஸ்ட் பாப்புலர் அப்படின்னு பார்க்குறச்சே வேத விக்யானம், அதில் ஒரு மூணு வால்யூம். வைஷ்ணவ சம்ஹிதா, ஸ்ரீ வைஷ்ணவ சம்ஹிதா, அதில் வந்து சம்ஸ்கிருதத்தில் அதில் ஒரு அஞ்சு வால்யூம். பஜன்ஸ்னு போயிடுச்சே ஸ்ரீகிருஷ்ணர் மேலேயும் ஸ்ரீராமர் மேலேயும் எக்கச்சக்கமாக எழுதியிருக்கார். க கீர்த்தனைகள்னு வரச்சே பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கம்போசிஷன்ஸ் இருக்குது. ராகவ சதகம் அண்ட் கோவிந்த சதகம் எழுதியிருக்கார். டிஸ்கோர்ஸ்னு பார்க்குறச்சே மெயினாக பாகவதம், ராமாயணம், பகவத்கீதா மேலே எக்கச்சக்கமாக அவருடைய டிஸ்கோர்சஸ், அவருடைய செஷன்ஸ் நடந்துட்டுருக்கு. அஃபிஷியலாக ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட்டில் அவருடைய அவரோட ஆர்டிகல்ஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். While we always talk about Sanatana Dharma, Bhagavata Dharma is a Vedic tradition centered on devotion to the Lordhead, Godhead Bhagavan, emphasizing the understanding of one's relationship with God and surrendering to His will and acting accordingly, with the core text included in Bhagavatam and Bhagavad Gita. இது எதுக்காகனா பக்தி யோகத்தில் ஸ்ரீமத் பாகவதத்துலேயும் ஸ்ரீ பகவத்கீதாலையும் சொல்லியிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை வச்சு நம்ம பாகவத தர்மாவை நம்ம டெய்லி லைஃப்பில் ஈஸியாக மேற்கோள் காட்டுறதுக்கு நம்ம அவருடைய புக்ஸ் எல்லாம் நல்லா படிச்சுக்கலாம். கலியுகம் கெட்டு கிடக்கிற நாட்டில் எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணுறது, பெரியவாள்லாம் சொன்னது என்னென்னா பகவான் நாம ஸ்மரணம், நாம சங்கீர்த்தனம் இருக்கணும்னு. இந்த கோயிலுக்குள்ளே போகிறச்சே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, இந்த லைன்ஸ் எங்கே பார்த்தாலும் எழுதியிருக்கு. இந்த கோயிலில் போயிட்டு நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுன்னா, முதல்ல ஒரு ரவுண்டு போய் ஃபுல்லாக பிரதட்சணம் பண்ணி பார்த்துட்டு வரச்சே எல்லா இடத்துலையும் ராதாகிருஷ்ணாவாக தெரிஞ்சா ஃபோட்டோஸில் இல்லை எல்லாத்துலேயும். அப்புறம் ஒரு ஒரு one hour one and half hours உட்காந்துட்டு அவரோட பஜன் சத்சங்கம் முடிச்சதுக்கப்புறமா பார்த்தா ராதாகிருஷ்ணனை காணும், எல்லாம் கிருஷ்ண பிரேமி அண்ணாவாக இருக்குது. அண்ணா ஃபுல்லாக பாவிச்சிருக்காரு அங்கே. So it's a very energetic zone, infectious ஜோன்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு இடத்துக்கு போயிட்டு அந்த இது நம்மளுக்கு தொத்தின்றோம், அவரோட பக்தி நம்மளுக்கு தொத்தின்றது. ஸோ அவசியம் எல்லாரும் போய் பார்க்கணும். இன்றைக்கி அந்த கோயிலை பற்றி, அந்த கோயிலில் இன்வால்வ் ஆகிருக்கிற ஒரு முக்கிய நபருடைய இன்டர்வியூவும் போட்டிருக்கேன். தொடர்ந்து பாருங்கள், எல்லா டீட்டெயில்ஸும் வரப்போகிறது. Stay connected. Radhe Krishna.
Radhe Krishna. Welcome back to Saha Saranaagathi. Today we have another program on Dharmic grounds. Today is a very important day. Yesterday we have seen Dharmic Carnatic singer Miss M S Subbulakshmi's birthday. We commemorated the memories we have uh, shared with uh, her songs and music. We all have grown up with her songs throughout. Even now we are making our kids learn their songs. Now today we are here in another temple. This is also related to Bhagavad Gita. This is also related to Bhagavan. This is also related to Krishna. Krishna is liked by one and all, but there are some people who are very close to Krishna. One such devotee, Bhakta, whom we call as Anna popularly, Krishna Premi Anna. We have temple here in Dasharathpuri in uh, New Delhi, which is actually close to uh, Janakpuri West Metro Station. And we are here in this place and we are blessed to share certain very important memories.
Radhe Krishna. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி சக சரணாகதி மேடம் வந்திருக்கா. இந்த கோவில் வந்து ராஜாராம் கோவில். ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா உடைய சத்சங்கம் அகில பாரத சாது சமாஜம் அப்படின்னு த்ரூஅவுட் இந்தியா வச்சுட்ருக்கார். ஒரு இப்போ சத்சங்கம் ச சக சரணாகதி அப்படின்ற பேரில் இவ ஆன்மீகம் சேனல் நடத்துகிறா இல்லையா, அது மாதிரி அகில பாரத சாது சமாஜம் அப்படின்ற பேரில் சென்னை, பாம்பே, பெங்களூர், கல்கட்டா, மதுரை, திருவனந்தபுரம், டெல்லி, பிருந்தாவனம் அந்த மாதிரி முக்கியமான க்ஷேத்திரத்தில் ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா, நாங்கள்லாம் கிருஷ்ணபிரேமி சுவாமியில் ஸ்ரீ ஸ்ரீ அண்ணான்னு கூப்பிடுவோம். அவள் வந்து ஏற்படுத்தின ஒரு சமாஜத்து மூலமாக இந்த ஸ்ரீ ராஜாராம் கோவில் டூ தௌசண்ட் எயிட்டில் நிர்மாணம் பண்ணினோம். இது தசரதபுரியாக இருக்கிறதுனால முதல்ல வந்து இந்திரபிரஸ்தம் அப்படின்னு டெல்லி சொல்கிறதுனால கிருஷ்ணமூர்த்தி பிரதிஷ்டை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். கும்பாபிஷேகத்துக்கு டேட்டு கொடுத்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவர் கெனாவில் ராமர் வந்து, இது தசரதர் எங்கள் அப்பா உள்ள இடம் இல்லையா, அதனால என்னையே நீ மறந்துட்ட அப்படின்னு கேட்டாராம். அதை வந்து அடியேன் கிட்ட அண்ணா சொன்னேன். நான் சொன்னேன், யாராக இருந்தாலும் சுவாமிகள் அண்ணா எப்படி சொல்கிறீங்களோ அது மாதிரி பண்ணலாம்னு சொல்லி தான் இதை ராஜாராம் கோவிலில் மாற்றினா. வெறும் ராமர் கோவில் தான் சொன்னா. ஆனால் இது வந்து தசரத்புரி, அதுக்கப்புறம் ராமர் ராஜாவாக இருந்ததுனால அந்த ராமருக்கு ராஜாராம் அப்படின்னு பேர் வச்சார். டூ தௌசண்ட் ஃபோரில் கும்பாபிஷேகம் நடந்தது. ஒவ்வொரு தினப்படி பூஜை, மூணு வேளை பூஜை, பஜனை, நாம சங்கீர்த்தனம், பகவத்கீதை, ராமாயணம், மகாபாரதம் போன்ற கிரந்தங்கள் பாராயணம் பண்ணுறோம். வழக்கமாக அவர் வந்து ஹோலி பிருந்தாவனத்தில் ஒரு பத்து நாளைக்கு ஹோலி பெருசாக பண்ணுவார். பிருந்தாவனத்திலே ஒரு கோவில் அமைச்சிருக்கார். நான் வந்து எஸ் கிருஷ்ணமூர்த்தின்னு ரிட்டையர்ட் சர்வீஸில் இருக்கும்போதே அண்ணா கிட்ட எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. ரிட்டையர்மெண்ட்டு டயத்தில் அண்ணா நம்ம அதில் தங்கினார். அப்புறம் அவர் கூட அப்படியே பழகி பழகி ரிட்டையர்மெண்ட் ஆகிற டயத்தில் இந்த கோவில் நிர்மாணம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இது முயற்சி எடுத்து அவருடைய கிருப்பையினாலும் ஸ்ரீராமருடைய கிருப்பையினாலும் இந்த கோவில் அமைஞ்சது. இது வந்து அடியேன் இதை ஓடியாடி பண்ணினமே தவிர அடியர் கட்டின்னு அப்படி சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. இந்த கோவிலில் வழக்கமாக ஒரு ஒம்பது நாளைக்கு ராமாயணம் வந்து அண்ணா நடத்துவார். ஹோலி, பிருந்தாவன ஹோலி முடிச்சுட்டு ஹோலி நெக்ஸ்ட் டேயிலிருந்து ரொம்ப வருஷமாக இந்த கோவில் கட்டுறதுக்கு முன்னாடி கரோல் பாகில் பூஜா பார்க்கில் நடந்துட்டு இருந்தார். கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக டெல்லியில் பண்ணுறார். கரோல் பாகில் கொஞ்சம் ப்ராப்ளம் வந்தது, ரிலீஜியஸ் ஃபங்க்ஷன் கூடாதுன்னு சொன்னதுனால இங்கே இடம் வாங்கி இந்த கோவில் கட்டினோம். பதினெட்டு வருஷம் ஆயிடுத்து. இந்த மார்ச் டூ தௌசண்ட் ஃபைவ்ல கும்பாபிஷேகம் விமரிசையாக நடந்தது. அண்ணா இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல பரமபதம் போயிட்டார். அதுக்கப்புறம் அவருடைய திருக்குமாரர்கள் ஹரி பெரிய பிள்ளை, டாக்டர் ரங்கன் ரெண்டாவது பிள்ளை, ஹரியினுடைய மனைவி விசாகா ஹரி, அவாலாம் இங்கே வந்து அடிக்கடி சத்சங்கம் பண்ணுறா. ஜனங்கள் வந்து போயின்னு இருக்கா. அதனால் அந்த சத்சங்கமாக இங்கே நடந்துட்டு இருக்கோம். இது வந்து தசரத்துபுரி மெட்ரோ அப்படின்ற இடத்துல இருந்து ஒரு five to seven minutes walk. கோவில் வந்து ஆறில் ஆறரைலேருந்து பதினொன்று, நாலரைலேருந்து ஒம்பது வரையிலும் திறந்திருக்கும். இந்த ராஜாராம நீங்கள் தரிசனம் பண்ணணும்னா எப்போ வேணாலும் வரலாம். நிரந்தரமாக எங்கள் அர்ச்சகர் இருக்கார், அடியனும் கோவிலே தான் இருக்கேன். அதனால் ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணாவுடைய ஸ்தாபனத்து மூலமாக ஏற்பட்ட கோவில் இது. நீங்கள்லாம் எப்பெல்லாம் சௌகரியமாக இருக்கோ வந்து சேவிக்கிறதுக்கு வரலாம். ராதே கிருஷ்ணா.
Gopala Gopala Gokula Nandana Gopala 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 Gokula Nandana Gopala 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 Gokula Nandana Gopala Nanda Nandana Gopala Navaneetha Chora Gopala Nanda Nandana Gopala Navaneetha Chora Gopala Yashoda Bala Gopala Yadukula Tilaka Gopala Kaliya Mardana Gopala Kamsa Mardana Gopala Venu Vilola Gopala